storytel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். வணக்கம். ஐசிஓஎம், அதாவது இன்டர்நேஷ்னல் கவுன்சில் ஆஃப் museum, மியூசியங்களுடைய கூட்டமைப்பின்படி வேர்ல்டு museum day ஒன்று கொண்டாடலான்னு முடிவெடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் நாளை இந்த உலக அருங்காட்சியக நாளாக கொண்டாடலான்னு முடிவெடுக்கிறாங்க. இந்த அருங்காட்சியகங்களை பற்றிய ஒரு அறிமுகம் எத்தனை பேருக்கு இருக்குது? ரொம்ப கவலைக்குரிய விஷயம் என்ன தெரியுங்களா? ஒரு வரலாறும் இல்லாத நாடுகள்லாம் தங்களுடைய museum னு வச்சுக்கிட்டு அங்கே எதையாவது ஒன்று எடுத்து காட்டுறாங்க. இது முந்நூறு வருஷ பழசு, இரநூறு வருஷ பழசுன்னு காட்டுறாங்க. நமக்கு என்ன வேதனை அப்படின்னா, மூவாயிரம் ஆண்டு பழைய செய்திகள் எல்லாம் நம்மகிட்ட இருக்குது. ஆனால் அதுக்கான அருங்காட்சியகங்கள் தான் நம்மகிட்ட இன்னமும் அதிகமாக இல்லை. அருங்காட்சியகத்துக்கு போகிற வழக்கமும் இல்லை. நம்ம கோயில்களுக்கு போகிறோம், அது கூட என்னென்னா வேண்டுதலுக்காக போகிறோம். எல்லா கோயிலும் அருங்காட்சியகம் தாங்க. நல்லா சொன்னால் நம்ம சாமி கூட யார், அது என்ன கலை வடிவத்தோடு செய்யப்பட்டிருக்கு யோசிச்சு பாருங்கள். அப்போ இந்த அருங்காட்சியகங்கள் இருப்பதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் பாதுகாக்கப்படுற பொருளை வைத்துக்கொண்டு அந்த நாட்டினுடைய வரலாற்றை சொல்லிடலாம். ஓவியங்கள், எழுத்துக்கள், கிடைத்த மண்பாண்டங்கள், பயன்படுத்திய பொருள்கள், சிற்பங்கள், இசைக்கருவிகள், இதெல்லாம் வச்சு சொல்லலாம். இப்போ நான் Ajantha ellaroaவுக்கு போயிருந்த போது அங்கே நான் பார்த்து வியந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, அஜந்தாவில் மேல்புறத்தில் எப்படி நம்ம ராமேஸ்வரத்தில் மேல்புற கூரையில் வந்து அழகான ஓவியங்கள் இருக்கோ அது மாதிரி அங்கே இருக்குது. அது என்ன தெரியுங்களா, இன்றைக்கி வடநாட்டு கல்யாணங்கள் நடக்கிறப்ப ஷாமியானா போடுறாங்க பாருங்க, அந்த வண்ண வண்ண இதுலையே, அதுவும் ஜமுக்காலம் போடுறோம் பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் அப்படி மேல் நோக்கி ஒட்டினம் மாதிரி ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. எங்கே அவுரங்காபாத் பக்கத்தில் இருக்குது. நான் இப்போ போயிட்டு வந்தேன், அதை பற்றி தொடர்ந்து பேச போகிறோம் நம்ம. இப்போ இதை இந்த இந்த விஷயத்தை பார்க்குற போது என்னுடைய வயது என்ன அப்படின்னு கேட்டால் எட்டாம் நூற்றாண்டுங்கிறாங்க. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முதல்ல வண்ணங்களில் தீட்டப்பட்ட ஓவியம் அப்படியே இருக்குது. அதுதான் ஆச்சரியம். அதுபோல் நம்ம ஊர்களில் இன்றைக்கி நீங்கள் madurai யில் எடுத்துங்களேன், madurai யில் நாம் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல திருமலை மன்னருடைய அந்த அரண்மனை போய் பார்க்குறோம், காந்தி museum போய் பார்க்குறோம். அதே போல் மங்கம்மா சத்திரம் பழசு, இப்போ அது வந்து அதெல்லாம் புதுப்பிச்சுட்டாங்க. இன்னும் சொல்கிறதுனா குகை கோயில்கள் எங்கள் கிடாரிப்பட்டியில் இருக்குது. அதே போல் ஒத்தக்கடையில் இருக்கக்கூடிய நரசிங்க பெருமாள் கோயில், ஏன் திருப்பரங்குன்றம் கோயில் இருக்குது, அதுவே வந்து குடைவரை கோயில் தான், பாண்டியர் காலத்து குடைவரை கோயில் தான்.
மலையை குடஞ்சி உள்ளே போய் கோயில் வச்சுருக்கிறது. இது எல்லாவற்றையும் நம்ம பார்த்த உடனே நமக்கு இதனுடைய பழமை தெரியணும், அதனுடைய பெருமை தெரியணும். இன்னொரு ஆச்சரியமும் சொல்கிறேன். இப்போ இந்த அஜந்தா கோவிலை பற்றி பா பார்க்குற போது அது ஒரு பெரிய மலையை குடஞ்சி உள்ள கோயில் வச்சுருக்கிறாங்க. இதே காலத்தில் உருவாக்கப்பட்ட கோயில் ஒன்று தமிழ்நாட்டில் இருக்குங்க. எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா கழுகு மலையில் இருக்குது. கழுகு மலையில் நீங்கள் மலை ஏறி பார்த்தீங்கன்னா மலைக்கு நடுவில் ஒரு கோயில் அரைகுறையாக முடிக்கப்படாமல் இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? நினச்சி பாருங்கள். பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிற போது இது இன்னார் பயன்படுத்தியது, இது இன்னார் பயன்படுத்தியது, இது வந்து ராஜராஜ சோழனுடைய வாள், இது வந்து அவருடைய செப்பேடுகள். நெதர்லாந்து போயிருந்த படம் பார்த்து வியப்படைஞ்சேன். நெதர்லாந்து போனப்போ அங்கே வான்கோவின் ஓவியங்கள் இருக்குங்க. உலக புகழ்பெற்ற சூரியகாந்தி பூக்களை வச்சு அவர் வரைஞ்ச எல்லோ கலர் ஓவியங்கள் இன்னைக்கு இருக்குது. இப்போ பாருங்கள், ஓவியத்தை பற்றி பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். கல் தூண்கள் நம்ம திருநெல்வேலியில் இருக்குது, தாராசுரத்தில் இருக்குது, madurai யில் இருக்குது. தூணில் அப்படி தட்டினீங்கன்னா போதும், இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஓசை வரும். அப்போ நாம் வந்து கல்லில் இருக்கின்ற செய்தியை பார்க்கலாம், வண்ணங்களில் இருக்கிற செய்தியை பார்க்கலாம். ஏன் mahabalipuram த்தை நல்லா சுற்றி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய செய்திகளும் மற்றவையும் எங்கே கிடைக்கும்? பகீரதன் செய்கிற தவத்தை கல்லில் வடித்து வச்சுருக்காங்க. இப்போ பகீரதன் யாருங்கிற வரலாறு நமக்கு தெரியணும்ல. அப்போ எங்கே போனாலும் மறக்காமல் museum த்துக்கு போயிட்டு இருந்திருக்கேன். அருங்காட்சியகத்துக்கு போங்க, ஒரு வழிகாட்டி கைடையும் கூட்டிகிட்டு போங்க. என்ன கேட்டால் பீஜப்பூர் கோல்கண்டா கோட்டைக்கு நான் ஆந்திராவில் போய் பார்த்தபோது என்னை வியக்க வச்சது அப்படி ஒரு அற்புதமான விஷயங்க. மேலே கோட்டை இருக்குது, கீழேருந்து போகிறோமே எப்படி நம்ம வர்றது தெரியும்னு கேட்டேன். அந்த கைடு அங்கனக்குள்ளே ஒரு வட்டப்பாறையில் போய் நின்றுக்கிட்டு இப்படி கை தட்டினார். அது என்ன தெரியுங்களா, அங்கே எக்கோ ஆகுது, காலிங் பெல் மாதிரி. இது நமக்கு அவங்க சொன்னால் தான் தெரியுது. எப்படி நம்ம கோயிலில் வெளியில் நின்று ஒரு தாமரை போட்டிருப்பாங்க, அதில் நின்று பார்த்தோம்னா கோபுர கலசம் தெரியும் இல்லையா? அதுபோல் திருவரங்கத்துக்கு போயிருந்தப்ப கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய எம்பெருமானை வந்து வெளியில் நின்று பார்த்துட்டு வர்றேன். பார்த்துட்டு வந்தோடனே கூட வந்த நண்பர் சொன்னார், பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பாதம் போட்டிருக்கு இல்லையா, அதில் நின்று அந்த ஓட்ட வழியை பாருங்க அப்படின்னாரு. பார்த்தா எம்பெருமானுடைய பாதங்கள் ரெண்டும் நமக்கு தெரியுதுங்க. பாருங்கள், முகம் தெரியும், பாதம் தெரியும், கொப்பூல் தெரியும், கோபுரம் தெரியும். இதெல்லாம் எப்போ செஞ்சு வச்சுருக்காங்கன்னு பாருங்க. அதனால் அருங்காட்சியகங்கள் நம்முடைய வரலாற்றை கூறுபவை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.